ஸோ ஹாய் காய்ஸ், என்றும் என் காதல் நீயே எபிசோட் டூ தான் பார்க்க போகிறோம். எல்லாருமே லைக் பண்ணிடுங்க, எல்லாருமே சப்ஸ்கிரைப்பும் பண்ணுங்கள். அப்போ தான் எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். சரி வாங்க, இந்த இதுலேருந்து முடித்தோம்னா நம்ம டே வந்து அப்படியே லிட்ரலி ஷாக் ஆகி பார்ப்பான். தேயாங் நம்ம டேவும் ரெட் கலர் ட்ரெஸ் வியர் பண்ணியிருப்பான். அதே மாதிரி நம்ம ஜங்குக்குமே அதே மாதிரி வியர் பண்ணியிருப்பான். அப்போ தான் டே வந்து இப்படி திரும்பி பார்ப்பான். பார்த்தா அவனை சுற்றி முக்கியமான அந்த எப்படி சொல்ல மந்திரிகள் அந்த மாதிரி தான் நிற்பாங்க. ஸோ அப்போ தான் டேக்கு புரியுது, இவன் நம்ம கல்யாணம் பண்ணிட்டான் அப்படின்ட்டு. ஏன்னா டேவை அப்படி நிமிர்ந்து ஒரு மாதிரி ஷாக்கோட அப்படியே நம்ம ஜேகேவை பார்ப்பான். இதுக்கப்புறம் நீ என்னோட பொண்டாட்டி தானே, எல்லாருக்குமே நீ தெரிஞ்சிடும் அப்படின்ற மாதிரி நக்கலாக சிரிச்சுட்டே நம்ம ஜங்குக் சொல்லுவானா. அவ்வளோதான் டே மனசுக்குள்ள அவ்வளோ அழுகுவான். ஏன் அப்படி பண்ண, ஏன் அப்படி பண்ண அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு. ஏன்னா அவனுக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. அவனோட மேரேஜ் அவன் எப்படிலாம் வந்து நினச்சி பார்த்துருப்பானா, அவ்வளோ வந்து எல்லாரோடையும் சம்மதத்தோட அவனோட அம்மா அப்பா முன்னாடி ஸோ எல்லாருமே இருக்கணும், ஜேகேவையும் சந்தோஷமாக நம்மளை மேரேஜ் பண்ணணும் அப்படின்னு நினச்சி வச்சுருப்பான். அவன் என்னென்னமோ கனவெல்லாம் காண்டு வச்சுருப்பான். ஆனால் அது எல்லாமே நொறுங்கி போகிற மாதிரி அவனுக்கே தெரியாமல் இந்த மாதிரி மேரேஜ் நடக்கட்டியும் அவனால் சுத்தமாக முடியாது. அங்கேயே உட்காந்து அழுக ஆரம்பிச்சிருவான். ஆனால் ஜங்குக்கு என்ன பண்ணுவான், அவன் கையை பிடிச்சி தர தரன்னு இழுக்க ஆரம்பிச்சிருவான். ஏன்னா அன்னைக்கு தான் நம்ம ஜங்குக்கும் அந்த அந்த ஸ்டெல்லா பொண்ணுக்கும் மேரேஜ் ஆயிருக்கும். அதாவது அந்த பக்கத்து நாட்டு இளவரசிக்கும் மேரேஜ் ஆயிருக்கும். ஸோ இவன் என்ன பண்ணுவான், இங்கே வந்து நம்ம டேவை மேரேஜ் பண்ணிக்கிடுவான். செகண்டாக என்ன பண்ணுவான், தர தரன்னு ஜேகே வந்து நம்ம டேயாங்கை இழுத்துட்டு போய் நம்ம ஜேகேவோட ரூமில் போய் தள்ளி உள்ளே வந்து ஒரு மாதிரி ஃபோர்ஸ் பண்ணி தள்ளி விட்டுருவான். தள்ளி விட்டு ஜேகே சொல்லுவான், கல்யாணம் முடிஞ்சுச்சு, முத ராத்திரி இன்னைக்கே பண்ணிடுவோமா அப்படின்ற மாதிரி சொல்லுவான். இவன் பார்க்குறான் டேயாங்கு, ஏன்னா ஏன்டா எத்தனை தடவைடா என்னைய பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி தான் பார்ப்பான். ஆனால் ஜங்குக்கு வந்து இதெல்லாம் வந்து கண்டுக்கிற மாதிரியே கிடையாது. ஆனால் அப்போ வந்து உள்ளே ஜங்குக்கு வந்து உள்ளே போகிறப்ப கரெக்டாக என்ன பண்ணுவாங்க, ஒரு மேடு வந்து இந்த மாதிரி இன்னைக்கு உங்களுக்கும் ராணிக்கும் முதல் இரவு, ஸோ நீங்கள் வந்து ராணியோட ஒரு அறைக்கு தான் போகணும் ராஜா அப்படின்னு சொல்கிறோம். நான் யார் அறைக்கு போகணுன்ட்டு நான் தான் முடிவு பண்ணணும், நீங்கள் கிடையாது. ஏன்னா இது வந்து என்னோட விருப்பம், ஸோ நீங்கள் வந்து தேவையில்லாமல் இதெல்லாம் தலையிடாதீங்க, ஒழுங்கு மரியாதையாக போயிருங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுவாங்க. ராணிட்டையுமே ராஜா வந்து கொஞ்சம் வேலையாக இருக்காரு அப்படின்ற மாதிரி அந்த பிள்ளைகிட்டையும் சொல்லிடுவாங்க. அதாவது ஸ்டெல்லா பிள்ளைகிட்டையும் சொல்லுவாங்க. ஸ்டெல்லா பிள்ளைக்கு அப்படியே வெறியாகுது. திரும்படிக்கு என்ன பண்ணுவா, அவள் எந்திரிச்சு வெளியே வர ஆரம்பிச்சிருவா. அவளே வந்து நம்ம ஜெகேவை தேடி வர ஆரம்பிச்சிருவான், ஏன் வராமல் இருக்கிறீங்கன்ட்டு. அப்போ வந்து இங்கிட்டு தான் காட்டுறாங்க, டேயாங்கை ஃபோர்ஸ் பண்ணி அவன் இண்டிபெண்டாக இருக்க ஆரம்பிச்சுட்டு இருப்பான். டேயாங் வந்து அக்கா ரொம்ப வந்து லிட்ரலி ஒட்டஞ்சு போய் அழுக ஆரம்பிச்சிருவான், இவங்கிட்ட இருக்கணுமான்ற மாதிரி. அப்போ வந்து நம்ம அந்த அந்த பிள்ளை ஸ்டெல்லா பிள்ளை தான் வேகமாக வந்து ஜக்குக்கு ரூம் கிட்ட கிட்ட வந்துடும். அப்போ வந்து தேயாங் வந்து விடு விடு அப்படின்ற மாதிரி அந்த சவுண்டெல்லாம் மூவ் அந்த மூவ்மெண்ட் பண்ணுற சவுண்டெல்லாம் கொடுக்க வைக்கும். அப்படியே அந்த பொண்ணுக்கு வந்து அப்படியே வெறியாகுது, யார் உள்ளே இருக்கா அப்படின்ற மாதிரி அவ்வளோ கடுப்பாக கேட்பா. இல்லை இல்லை ராஜா வந்து இப்போ வந்து ஒரு ஒருத்தவங்கள கல்யாணம் பண்ணியிருக்காங்க, ஸோ அவ அவங்களோட தான் இப்போ இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறப்ப, ஏன்னா இவன் என்ன அவமானப்படுத்துறானா, இவனுக்கு என்ன சாதாரண சிப்பாயாக இருந்துட்டு இப்போ ராஜாவா மாதிரி இருக்கான், இவனுக்கு இவ்வளோ கொழுப்பா அப்படின்ற மாதிரி அவ அவள் வந்து ரொம்பவே கடுப்பாக பேசிட்டு அப்படியே போயிடுவா. டேயாங்கூட ஒன்றா இருக்கிறத வந்து இந்த ஸ்க்ரீன் மூலயமா பார்த்துருப்பாளா. ஸோ அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கான்னு தெரிஞ்சு தான் அவன் போவான். இங்கே வந்து டேயாங் லிட்ரலி உடஞ்சி ரொம்பவே அழுகுவான், விடு விடு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு.
ஆனால் அங்கே போய் அந்த ஸ்டெல்லா பிள்ளை என்ன பண்ணும், நேராக உள்ளே போயிடும். உள்ளே போயிட்டு உட்காந்துருப்பாளாம். உட்காந்துட்டு அந்த பொண்ணை அந்த பொண்ணு யார் அப்படின்ற மாதிரி கேட்பாங்க அந்த அந்த மந்திரி கிட்ட, ஒரு பெரிய மந்திரிகிட்ட. அதுக்கு அவர் சொல்லுவார், அது பொண்ணு கிடையாது, அது பையன் அப்படின்ற மாதிரி சொல்றப்ப இவளுக்கு ரொம்பவே ஷாக் ஆயிரும். என்னது பையனா, பையனோட போய் எதுக்கு இவன் ஒன்றா இருக்கிறான் அப்படின்ற மாதிரி சொல்லுவோம். ஆமாம், அது வந்து இளவரசர், முன்னாள் முன்னாள் இளவரசர் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அப்போ இவன் ஒன்று கொல்லணும், இல்லாட்டி எங்கேயாச்சும் அனுப்பணும்ல, இவன் ஏன் வந்து இந்த மாதிரி இந்த இவன் பண்ணுறான் அப்படின்ற மாதிரி சொல்றப்ப, இந்த மாதிரி ரிவெஞ்சுக்காக தான் இந்த மாதிரி அவங்க அப்பா வந்து கொண்டாங்க. ஸோ இதனால அவர் வந்து பழி வாங்குற விதமாக இதை இவர் வந்து இவரை வந்து பக்கத்துலேயே வச்சிருக்காரு. அது மட்டும் இல்லை, அவர் அவங்கனால குழந்தையும் பெற்றுக்க முடியும் அப்படின்றப்போ இவளுக்கு இன்னும் ரொம்ப ஒரு மாதிரி தூக்கி வாரி போடுது. ஏன்னா குழந்தை பெற்றுக்கிட்டாங்கன்னா யார் ஃபர்ஸ்ட் குழந்தை பெற்றுக்கிறாங்களோ, எப்படி சொல்ல, அரசாங்கத்துலேருந்து யார் ஃபஸ்ட்டு ஒரு பெரிய இடத்துல, அரசாங்கத்துலேயே ஒரு பெரிய இப்போ இளவரசி இருக்காங்க, நம்ம டேவுமே ஒரு இளவரசனாக தானே இருப்பான். ஸோ இந்த மாதிரி வந்து அடுத்த நாட்டிலேருந்து வந்தவங்களோ இல்லை உள்ள நாட்டிலேயே ஒரு கொஞ்சம் பெரிய அதிகாரியாக இருந்தவங்களோ ராஜாவோட ஒன்றா இருந்து குழந்தை பெற்றுக்கிட்டாங்கன்னா அவங்க தான் அடுத்த ராணி ஆவாங்க. அதுக்குரிய எல்லாருக்குமே ஃபுல் பவர் இருக்குது நம்ம டேக்கும் அந்த பொண்ணு ஸ்டெல்லா பொண்ணுக்கும். அதனால ஸ்டெல்லாவுக்கு ரொம்பவே ஷாக் ஆகுது, எங்கே இவன் குழந்தை பெற்றுக்கிட்டே அடுத்த ராணி ஆயிடுவானோ அப்படின்ற ஒரு பயம் வேற அவளுக்கு வருது. ஸோ இவன் வந்து அவன் நினைப்பா, இவன் வந்து குழந்தை பெற்றுக்க கூடாது, மார்னிங் வந்து ஜங்குக்கு இல்லாதப்ப எனக்கு சொல்லுங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவான். என்ன பிளான் வச்சிருக்காளோ தெரில. மா அப்படியே கொஞ்சம் கொஞ்ச நேரம் கழிச்சு அங்கிட்டு ஜங்குக்கு தான் நம்ம ஜங்குக்கும் டேவும் தான் காமிக்கிறாங்க. டே ரொம்பவே ஒரு மாதிரி சேடாக அழுதுகிட்டே படுத்துருவான், எதுவுமே பேச மாட்டான் ஜங்குக்கிட்ட. ஜங்குக் வந்து அவன் மேலேயே வந்து படுத்துக்கிடுவான். படுத்துட்டு அப்படியே தூங்கிடுவாங்க ரெண்டு பேருமே. மறுநாள் காலையில் வந்து ஜங்குக் வந்து இந்த மாதிரி அரசாங்கத்துக்குள்ளே போகணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு உள்ளே போய்கிட்டு இருப்பாங்க. அப்போ வந்து ஸ்டெல்லா பொண்ணு உள்ளே வர்றா, ஜங்குக் இப்போ இந்த மாதிரி ஜங்குக் வெளியே போயிட்டான், அதாவது அரசாங்கத்தில் அரண்மனைக்கு போயிட்டான் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இது வந்து ஜங்குக்கோட ரூம் வந்து அரண்மனை விட்டு கொஞ்சம் தள்ளி இருக்கும். ஸோ அங்கே தான் போயிருப்பான். அதனால் இந்த பொண்ணு வந்து அதை தெரிஞ்சுக்கிட்டு இவன் என்ன பண்ணுவா, நேராக டேயாங் ரூமுக்குள்ளே போவா. டேயாங் வந்து அப்போ தான் தூங்கி எழுந்திரிச்சிட்டு ஒரு மாதிரி வெளியே கிளம்புறதுக்காண்டி ட்ரெஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணிட்டு இருப்பான். அப்போ அந்த பொண்ணு வந்துடும். பொண்ணு வந்து அந்த பொண்ணு வந்து என்ன பண்ணும், ஒரு மருந்து மாதிரி இருக்கும். எப்படி சொல்ல, அந்த குழந்தையெல்லாம் எதுவுமே கன்சீவ் ஆகாமல் இருக்கிறதுக்காண்டி அந்த கிளைப்பாங்களா அந்த மருந்தெல்லாம் இருக்கும். அந்த மருந்து வந்து டாக்டர் வந்து ஸ்டெல்லா பொண்ணு சொல்லி தான் கொடுப்பாங்க. இந்த மருந்தை குடிச்சாங்கன்னா அவங்களால அடுத்து குழந்தையே பெற்றுக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அப்போ வந்து அந்த மெய்டு சொல்லியிருப்பாங்க, இது வந்து பையனாச்சே, இவனுக்கு எப்படி அது செல்லும் அப்படின்ற மாதிரி சொல்லிருப்போம். அவன் மாசமா இருந்தா அந்த குழந்தைய கிளச்சாலே போதும், அவனுக்கு வட்ட வட்ட இந்த மருந்தை கொடுத்துட வேண்டியதான் அப்படின்ற மாதிரி இந்த ஸ்டெல்லா பொண்ணு ரொம்ப வில்லத்தனமாக சொல்லும். அப்போ அந்த மெய்டுக்குமே ஒரு மாதிரி கொஞ்சம் ஷாக்காக தான் இருக்குது, என்னடா இந்த பொண்ணு இவ்வளோ கொடூரமாக இருக்கா அப்படின்ற மாதிரி. அவன் இந்த அந்த பொண்ணு என்ன இவன் என்ன பண்ணிடுவா, ஸ்டெல்லா பொண்ணு, அதனால தான் உள்ளே போவா. நேராக உள்ளே போய் கதவை ஓப்பன் பண்ணுவா. ஜங்குக்கு வந்து நீங்கள் யார் அப்படின்ற மாதிரி சொல்றப்ப, நான் தான் ஸ்டெல்லா அப்படின்ற மாதிரி சொல்லுவான். ஓ, நீ தான் அந்த பக்கத்து இள பக்கத்து நாட்டு இளவரசியா அப்படின்ற மாதிரி சொல்றப்ப, ஆமாம் இப்போ நான் ஜங்குக்கோட பொண்டாட்டி அப்படின்னு மாதிரி சொல்லுவோம். அப்போ நான் யாருன்ற மாதிரி தான் ஜங்கு நம்ம டே வந்து லைட்டாக நிமிர்ந்து பார்ப்பான். அப்போ அது நம்ம அந்த பொண்ணு சொல்லுவா, இந்த மருந்தை குடி அப்படின்ற மாதிரி சொல்லுவாள். இந்த மருந்து எதுக்கு அப்படின்ற மாதிரி நம்ம டேயாங் கேட்பான். உனக்கு கேட்கறதுக்கெல்லாம் உரிமையே கிடையாது, நான் சொன்னால் நீ செய்யணும் அப்படின்ற மாதிரி அந்த பொண்ணு சொல்லுமா. டேயாங்க்கு ஒரு மாதிரி வெறியாகுது. அவன் வந்து நீ சொன்னாலும் நான் செய்ய முடியாதுன்ற மாதிரி அப்படியே ஒரு மாதிரி உட்காந்துருப்பான் அமைதியாகவே. அப்போ அந்த நீ சொன்னால் கேட்க மாட்டேல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவன் அந்த பொண்ணோட வந்து அந்த மெய்ட்ஸ் ரெண்டு பேருமே போய் டேயாங்கோட கையை பிடிக்க சொல்லுவாங்க. அவங்க எல்லாருமே போய் நம்ம டேயாங்கோட கையையும் பிடிச்சிக்கிடுவாங்க.
டேங் வந்து வாயை இந்த பொண்ணு தான் போய் அந்த மருந்து ஊற்றுறதாண்டி அந்த அவன் வாயெல்லாம் அப்படி ஒரு மாதிரி பண்ணும். ஆனால் அவன் திறக்கவே மாட்டான். ஆனால் என்ன பண்ணிடும் இந்த பொண்ணு வந்து ஒழுங்கு மரியாதை குடிச்சிரு, இல்லாட்டி உங்கள் அப்பா என் நாட்டில் தானே இருக்காரு, நான் அவரை கொன்றுவேன்ட்டு. சொல்லப்போனால் லிட்ரலி நம்ம ஜங்குக்கு எப்படி மிரட்டுறானோ அதே மாதிரி தான் இந்த பொண்ணு மிரட்டுது. ஆனால் நம்ம டேக்கு தான் என்ன பண்ணணுன்னே தெரில, அவ்வளோ ஃபீல் பண்ணுறான். என்னடா எல்லாருமே என்னை வச்சு பொம்மை மாதிரி விளாட்றீங்க அப்படின்ட்டு. அப்புறம் ஜங்கு நம்ம டேவுமே வாயை திறந்துருவான். அந்த மருந்து பூரா அவன் குடிக்க ஆரம்பிச்சிருவான். எப்படி சொல்ல, ஒரு பவுல் நிறையா கொண்டு வந்திருப்பான், அந்த பவுல் நிறையாவும் குடிச்சிருப்பான். ஸோ இதுக்கப்புறம் நீ உன்னால் குழந்தையே பெற்றுக்க முடியாது அப்படின்ற மாதிரி அவன் சொல்லுவான். ஆனால் டேக்கு வந்து அது வந்து இப்போ பிரச்சனையே கிடையாது, அவங்க அம்மா அப்பா எங்கள் அம்மா அப்பா ஒன்றும் பண்ணிட மாட்டேன் அப்படி மாதிரி கேட்பான். நான் ஒன்றுமே பண்ண மாட்டேன் அப்படி மாதிரி சொல்லிட்டு அவள் வந்து என்ன பண்ணுவான், ஒரு மாதிரி தள்ளி விட்டு போகலான்னு பார்ப்பாளா. கரெக்டாக அங்கே ஜங்குக்கு வந்து நிற்பானாம். அவ்வளோதான் வெறியாயிட்டான். அந்த பிள்ளையோ அந்த அந்த ஸ்டெல்லா பிள்ளைய ஒரே அடி, அவ்வளோதான். அந்த இடத்துல அவங்க சுருண்டு விழுந்துட்டு ஒரு மாதிரி ஷாக்காக ஜிகேவே திரும்பி பார்ப்பான். நான் வந்து பக்கத்து நாட்டு இளவரசி, நீ நீ இப்படி அடிக்கலாமா அப்படின்னு சொல்லிப்ப, உனக்கு எவ்வளோ தைரியம் தான் நீ அவனை தொட்டுருப்ப அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு ஓங்கி ஒரே எத்து அந்த பிள்ளை அவ்வளோதான் மிரண்டு போய் பார்க்குது ஜங்குக்கை. அப்படியே என்ன பண்ணுவா, ஜங்குக்கை வந்து நம்ம டே வந்து டேவுமே ரொம்பவே ஷாக்காகி தான் பார்ப்பான். ஜங்குக்கு வந்து அந்த பிள்ளைய வந்து க சங்கெல்லாம் ஒரு மாதிரி நெரிச்சு தூக்க ஆரம்பிச்சிருவான். அந்த பொண்ணு வந்து விடு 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 அப்படின்ற மாதிரி கத்துவா. அப்புறம் அங்கே இருக்கிற மந்திரி தான் சொல்லுவார், இந்த மாதிரி நீங்கள் பண்ணாதீங்க, விட்டுருங்க, இல்லாட்டி பெரிய போர் வர ஆரம்பிச்சிருவோம், இந்த பொண்ணுக்கு ஏதாச்சும் ஆச்சுன்னா அப்படின்ற மாதிரி சொல்கிறோம். இவனுமே எதுவும் பண்ணாமல் தூக்கி போட்டு போயிடுவான். தூக்கி போயிட்டு வெமா ஜேகே வந்து நம்ம டேங்கிட்ட தான் போவான். நீ வாமிட் பண்ணு வாமிட் பண்ணு அப்படின்ற மாதிரி சொல்லுவான். ஆனால் அவன் வந்து எதுவுமே பண்ணாமல் அமைதியாகவே அப்படியே ஒரு மாதிரி சில மாதிரியே நிற்பான். நீ வாமிட் பண்ணு வாமிட் பண்ணுன்ட்டு இவன் என்ன பண்ணுவான், அவனோட லிப் அவனை வந்து அவனோட மூச்சு காற்றை வந்து ஃபுல்லாக கொடுப்பான். அப்படி கொடுத்தாங்கன்னா அவங்க மூச்சு காற்று வந்து வெளியே வந்து வரப்போ வாமிட்டாக வந்துடும்ல. எப்படி சொல்ல, ஒரு மாதிரி ஊதுவான். ஊதுறப்ப அந்த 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 காற்று மூலியமாக அவனுக்கு வந்து வாமிட் வருது. ஸோ கொஞ்சம் கொஞ்சம் வாமிட் பண்ணிடுறான். ஆனால் முழுசாலாம் பண்ண கிடையாது. ஜங்குக்கு வந்து அதே மாதிரி பண்ணுறான். வாமிட் பண்ணிடு வாமிட் பண்ணிடு வாமிட் பண்ணிடு அப்படின்ற மாதிரியே சொல்லுவான். ஏன்னா ஜங்குக்கு வந்து டைம் மூலமாக ஒரு குழந்தை வேணும் அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி நினச்சிருப்பான். ஆனால் இவன் வந்து என்ன நினச்சிக்குவான், உனக்கு என் மூலியமாக தானே குழந்தை வேணும், அது உனக்கு கண்டிப்பாக கிடைக்கக்கூடாது, ஏன்னா என்னைய என்னைய இப்போ இந்த மாதிரி இந்த மாதிரி தானே கஷ்டப்படுத்துகிற, ஸோ என் குழந்தைய நீ அந்த மாதிரி தான் கஷ்டப்படுவ கஷ்டப்படுத்துவ அப்படின்னு மனசில் நினச்சிக்கிட்டு அவன் வந்து வாமிட் பண்ணாமே இருப்பான். ஜங்குக்கு வந்து ஒரு கட்டத்துக்கு மேலே போயிட்டு கையை அவனே அவனோட வாய் போயிட்டு வாமிட் பண்ண வைப்பான். வாமிட் பண்ணதுக்கப்புறம் போய் வைத்தியரை கூட்டி வாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறப்ப இவங்களும் எல்லாருமே கூட்டி வருவாங்க. கூட்டி வந்தப்போ நம்ம அந்த மருந்தை வந்து செக் பண்ணி பார்க்குறப்ப இது ரொம்பவே டேஞ்சரானது, இது எதுக்கு இவங்களுக்கு கொடுத்தீங்க அப்படின்னு மாதிரி சொல்றப்ப இந்த மாதிரி இவ தான் கொடுத்தா இவளை ஃபஸ்ட்டு அப்படின்ற மாதிரி அவரும் முறைச்சி பார்ப்பாரு. ஆனால் ஜங்குக்கு அந்த டே அவர் வந்து செக் பண்ணி பார்ப்பாரு, ஜ நம்ம டேக்கு ஏதாச்சும் ஆச்சா அப்படின்ற மாதிரி செக் பண்ணி பார்க்குறப்ப தான் நம்ம அந்த மை வைத்தியத்துக்கே தெரியும் இந்த மாதிரி நம்ம டேயாங் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கான்ட்டு. இந்த விஷயத்த சொல்லுவாங்க. அப்போ என் குழந்தைக்கு ஏதாச்சும் ஆயிருமா அப்படின்ற மாதிரி சொல்லு கேட்பான் நம்ம ஜங்குக்கு. அது மாதிரி டேக் ஏதாச்சும் ஆயிருமா அப்படின்னு கேட்குறப்ப இல்லை இல்லை இப்போ ரெண்டு பேருமே நார்மலாக தான் இருக்காங்க, ஆனால் மார்னிங் தான் என்ன ஆகும்னு எப்படி சொல்ல, ஈவினிங் அந்த மாதிரி கொஞ்சம் ஒரு five o'clock six o'clock என்ன அப்படி தான் பார்த்து என்ன ஆகும் அப்படின்னு சொல்ல முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. டேக்கு இதை பார்த்தோன்னே ஒரு மாதிரி கண்ணெல்லாம் கலங்குது, என்னது நான் கன்சீவாக இருக்கேனான்ட்டு. ஏன்னா டே நினச்சிருப்பான் நம்ம எப்படியாச்சும் இப்போ இங்கேயே சூசைட் பண்ணி செத்துடலான்ற மாதிரி தான் அவன் பின்னாடி வந்து துணியெல்லாம் கொண்டு வருவான். அந்த ராணி வர சத்தத்தை கேட்டு அவன் என்ன பண்ணுவான், அந்த அந்த கயிறு எல்லாமே வந்து தள்ளி வச்சிருப்பான். ஸோ இப்போ வந்து கன்சீவாக இருக்கேன்னு தெரிஞ்சோடனே அவனுக்கு அவ்வளோதான், உடஞ்சிட்டான், ரொம்ப உடஞ்சிட்டான். ஐயோ நம்ம இதுக்கப்புறமும் சாக முடியாது, இதுக்கப்புறம் நம்ம குழந்தைக்காக வச்சு நம்ம உயிரோட இருக்கணும் அப்படின்ற மாதிரி அவன் நினச்சிட்டு இருப்பான். ஆனால் இவ வேற மருந்து கொடுத்துட்டாளே அப்படின்ற மாதிரி. அப்போ தான் டேக்கு இன்னொரு விஷயமும் கிளாஷ் ஆகுது. அவங்க அப்பா சொல்லியிருப்பாரு, நம்மளுக்கு வரம் கொடுத்த சாமி நம்மளுக்கு நம்ம என்ன நம்ம வந்து அந்த குழந்தைய பெற்றெடுக்கிற வரைக்கும் அந்த குழந்தைக்கு எவ்வளோ பெரிய விஷமோ என்ன கொடுத்தாலும் அந்த குழந்தைக்கு வந்து அப்போ எதுவுமே ஆகாது, நம்ம நல்லபடியாக குழந்தைய பெற்றுருவோம், இது வந்து அவங்க நம்மளுக்கு அந்த சாமி வந்து நம்மளுக்கு கொடுத்த வரம் அப்படின்ற மாதிரி அவங்க அப்பா சொல்லியிருப்பாரு. ஆனால் இதை வந்து நம்ம ஜேகேட்ட வந்து நம்ம டே சொல்லியிருக்க மாட்டான். ஆனால் டேக்கு வந்து ஜங்குக்கு வந்து ரொம்பவே அழுகி அவர் மாதிரி கண்ணெல்லாம் கலங்குது. ஸோ அந்த பொண்ணு வந்து ஒழுங்கு மரியாதை இங்கே போயிரு, இல்லாட்டி நானே இங்கே உன்னை கொண்டு போட்டுருவேன் அப்படின்னு சொல்றப்ப அந்த பொண்ணு பயந்துட்டு போயிடுவான். ஆனால் அந்த பொண்ணு போகிறப்ப டேவை அப்படியே முறைச்சி பார்த்துட்டே தான் போவான். ஏன்னா டேக்கு டேவை வந்து அந்த பொண்ணுக்கு சுத்தமாக பிடிக்கல, உன்னை சும்மா விட மாட்டேன்டா அப்படின்ற மாதிரி தான் பார்த்துட்டு போவான். ஆனால் டேக் வந்து இந்த விஷயம்லாம் தெரியும், நான் எப்படி கன்சீவ் ஆனேன், எனக்கு ஏன் இப்படி அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ரொம்பவே அவன் ஒரு பக்கம் அழுக ஆரம்பிச்சிடுவான். அப்போ ஜங்குக்கு தான் நம்ம குழந்தைக்கு ஒன்றும் ஆகாது ஒன்றும் ஆகாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவன் வந்து குழந்தைய நினச்சி ஃபீல் பண்ணுறான்னு நினச்சிட்டு இவன் போய் ஜங்குக்கு போய் ஹக் பண்ணி அவனை வந்து டேவை வந்து சமாதானப்படுத்துவான். ஆனால் டேக் வந்து இப்போ அந்த குழந்தை வேணாம், ஏன்னா அவன் இறந்து போகணும்னு நினைக்கிறான். ஆனால் அப்போ அந்த குழந்தை தான் அவனை வந்து வாழ வைக்கிது. கிட்டத்தட்ட எப்படி சொல்லப்போனால் ஒரு சிக்ஸ் மந்த் செவன் மந்த் ஆயிரும். ஸோ குழந்தையுமே நல்லா தான் இருக்கும். டாக்டருமே செக் பண்ணிட்டு அவங்க குழந்தை நல்லா தான் இருக்குது, இது உண்மையிலே ரொம்ப பெரிய ஆச்சரியம், இதுக்கப்புறம் நீங்கள் அவங்கள வந்து சேஃபாக பார்த்துக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு தான் போயிருப்பாங்க. ஸோ ஜங்குக்குமே தேவை டேவை வந்து பார்த்துக்குருவான். பார்த்துக்குருவான்னா எப்படி சொல்ல, ஒரு மெய்டை வச்சு அவனுக்கு எதுவுமே வராத மாதிரி. ஏன்னா ஜ நம்ம டே வந்து சொல்லியிருப்பா, உன் மூஞ்சியை பார்க்கவே எனக்கு பிடிக்கல, நான் பார்க்க பார்க்க என் குழந்தைக்கு உன் வாய்ஸ் கேட்கவே கூடாதுன்னு நினைக்கிறேன், ஸோ நீங்கள் என்னை இப்படி பார்க்கவே வராத, மீறி வந்தீங்கன்னா நான் ஏதாச்சும் பண்ணிக்கிருவேன் அப்படி மாதிரி ஜங்குக்கு வந்து இந்த மாதிரி மிரட்டிடுவான். மிரட்டினோட்டேன்னா ஜங்குக்கு வந்து டேவை பக்கம் பா போயிருக்க மாட்டான். ஆனால் அப்பப்போ டேவை வந்து பார்த்துக்கிட்டே இருப்பான். டேவுக்குமே அது தெரியும். ஸோ டேவும் அவ்வளோவா பெருசாக எடுத்துக்க மாட்டான். சரி அவன் தூரமாக நின்று தானே பார்க்குறான் அப்படி மாதிரி விட்டுருவான். ஸோ இப்படியே லிட்ரலி கொஞ்சம் ஒரு எட்டு மாதம் எயிட் மந்த் அந்த மாதிரி போகும். ஸோ டே வந்து என்ன பண்ணுவான், அவன் பாட்டுக்கு எப்பயும் போல தான் இருப்பான். அப்போ வந்து நம்ம கிம்மு வந்து வேகமாக வருவான். வந்துட்டு இளவரசி அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. என்ன கிம் என்ன ஆச்சு அப்படின்ற மாதிரி கேட்குறப்ப இந்த மாதிரி உங்கள் அப்பா இறந்துட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவான். அவ்வளோதான், டேக்கும் லிட்ரலி ரொம்ப உடஞ்சி அழுக ஆரம்பிச்சிருவான். என்ன ஆச்சு என்ன சொல்கிற, எங்கள் அப்பா நல்லா தானே இருந்தார் எப்படி அப்படின்னு மாதிரி சொல்லுவான். இந்த மாதிரி நம்ம ஜங்குக்கு அரசர் தான் அவனை வந்து கொலை சொல்லிட்டாங்க, உங்கள் அப்பாவும் அம்மாவும் இறந்துரு இறந்துட்டாங்க அப்படின்னு மாதிரி சொல்கிறப்ப டே அழுக ஆரம்பிச்சிருவா. எங்கள் அப்பா உடம்ப நான் லாஸ்ட்டாச்சும் பார்க்கணும், என்னை நீ கூட்டிகிட்டு போ அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு ரொம்பவே அழுக ஆரம்பிச்சிருவான். அவ அவனுமே சரி அரசே இந்த உயிர் உங்களுக்காக, ஸோ உங்கள் நீங்கள் வந்து என்ன சொன்னால் நான் கேட்பேன், இது இந்த இந்த இப்போ அந்த அரசரவே எதிர்த்து வேணால் நான் உங்களை கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனோட குதிரையில வந்து டேவை முன்னாடி உட்கார வச்சுட்டு கூட்டி போவான். டே வயிறு வந்து கொஞ்சம் பெருசாக தான் இருக்கும், ஏன்னா எயிட் மந்த்ஸ் ஆயிடுச்சுல, ஸோ கொஞ்சம் வயிறு பெருசாக தான் இருக்கும். ஸோ இவனுமே வந்து கூட்டிகிட்டு போகிறான் டேவை அந்த நாட்டுக்கு, பக்கத்து நாட்டுக்கு. பக்கத்து நாட்டு தானே அந்த இளவரசியுமே. சொல்லப்போனால் ஜங்கு கொன்றிருக்க மாட்டான் டேவோட அம்மா அப்பாவையும். ஆனால் அந்த இளவரசி தான் இந்த மாதிரி இவன் வந்து அவங்க அம்மா அப்பா இல்லாதனால இவன் கண்டிப்பாக செத்து போயிடுவான், அந்த குழந்தைய செத்துருவான், ஸோ நீங்கள் என்ன பண்ணுங்க அவங்க அம்மா அப்பாவை போட்டு தள்ளிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாட்டு அரசாங்க இளவரசி தானே அவள், ஸோ அந்த அரசர்கிட்ட சொல்ல வாட்டியும் அவர் என்ன பண்ணியிருப்பாரு, இந்த மாதிரி ஆள் விட்டு அவங்க அம்மா அப்பாவை ரெண்டு பேர்த்தையுமே கொன்றிருப்பாங்க. ஆனால் ஜ ஜங்குக்கு வந்து இந்த மாதிரி அவங்க அம்மா அப்பா இறந்துட்டாங்கன்னே நம்ம ஜங்குக்கு தெரியாது.
டேயாங்க்கு வந்து இந்த கிம்மு எப்படி சொல்லியிருப்பான்னா, கிம்முட்ட வந்து இந்த மாதிரி அவனை வந்து போகிறப்ப இந்த மாதிரி ஜங்குக்கால் தான் கொண்டுட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறப்ப இவன் வந்து அதை கேட்டுட்டு வந்து இப்படியே வந்து நம்ம டேட்டை சொல்லிடுவான். டேக்கும் அவ்வளோதான், ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். ப்ளீஸ் ப்ளீஸ் நீ வேகமாக கூட்டி போ வேகமாக கூட்டி போன்ட்டு அழுதுகிட்டே தான் போவான். ரொம்ப தூரம் இருக்கும் அவங்க நாடு. ஸோ பக்கத்து நாடுனா ரொம்ப தூரம் தானே, அப்படின்னாலும் ரொம்ப தூரம் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு நாள் கழிச்சு போகிறாங்கன்னு வச்சுக்கோங்க. டேவை காணோன்னே ஜங்குக்கு அடுத்தடுத்து தேட ஆரம்பிச்சிருவான். இந்த கிம்மோட தான் இவன் எங்கேயோ போயிட்டான் அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு இவனுமே தேட ஆரம்பிப்பான். ஜ டே எங்கே போனேன், நீ என் கையில் கிடச்சேன்னா கண்டிப்பாக அந்த கிம்மை நான் கொல்லாமல் விட மாட்டேன் அப்படி மாதிரி தான் நினச்சிட்டு போவான். இவனுமே நான் ஜங்குக் போன நம்ம டே போன விஷயம் இந்த ஸ்டெல்லா பிள்ளைக்கு தெரிஞ்சிருச்சு. அந்த பிள்ளை என்ன பண்ணும், இந்த மாதிரி அங்கே ஒருத்தன் வருவான் அவனையும் கொன்றுருங்க அப்படி மாதிரி சொல்லி அங்கே இருக்கிற நாட்டுக்கு அந்த இளவரசருக்கு வந்து தூது அனுப்பி விட்ருவான். அவ்வளோதான். அங்கே நம்ம டேயாங்க கொல்றதுக்காண்டி அங்கேயும் ஆள் நிற்கிருக்காங்க. இங்கிட்டு ஜங்குக் நம்ம டேவை தேடி போகிறான், அங்கிட்டு அவனை கொல்றதுக்காண்டி ரெடியாக இருக்காங்க. டே வந்து அப்படியே மாறி வேஷத்துலலாம் போய் அவங்க அம்மா அப்பாவை பார்ப்பான். அவ்வளோதான், பார்த்துட்டு உடஞ்சி அழுக ஆரம்பிச்சிருவான். ஏன்னா அவங்க அம்மா அவங்க அம்மாவும் அப்பாவும் கழுத்தை அறுத்த மேனிக்கு செத்து அந்த இடத்துல கிடப்பாங்க. அவ்வளோதான், அப்பா அப்பான்னு சொல்லிட்டு போய் அழுக ஆரம்பிச்சிருவான். அப்போ வந்து இவன் தான் அந்த நாட்டோட இது போல், இவனை ஃபஸ்ட்டு கொல்லுங்க அப்படி மாதிரி சொல்லிட்டு கொல்ல வர மாதிரி வருவாங்களா. ஐயோ ஜங்கு டே இளவரசி இளவரசி வாங்க வாங்க போவோம் போவோம் அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு கிம்மு கூப்பிடுவானா. இவன் வந்து அவங்க அம்மா அப்பா விட்டு வரவே மனசு இல்லை, அவனுக்கு வரவே தோணலை, அவன் இங்கேயே இருந்து செத்து போலான்னு தான் இருக்கிற மாதிரி அப்படியே ஒரு நிலைமையில தான் இப்போ இருக்கான். ஆனால் அவங்க இவன் இவன் தான் சொல்லுவான், கிம்மு தான் வந்து தர தரன்னு நம்ம ஜ நம்ம டே வந்து இழுத்துட்டு போய் அவனோட குதிரையில வந்து கூட்டி போயிட்டு இருப்பான். அப்போ வந்து அங்கே பின்னாடி யார் வராங்கன்னு பார்த்தாங்கன்னா நம்ம ஸ்டெல்லாவோட ஆட்கள், அதாவது ஸ்டெல்லாவோட படைகள் வந்து பின்னாடி வந்துக்கிட்டு இருக்கும் நம்ம டேவையும் கிம்மையும் கொல்றதுக்கு. அதுக்கும் பின்னாடி நம்ம நம்ம ஜங்குக் வருவான். இது என்ன புது படம் அப்படி அந்த படைகளை பார்த்து ஜங்குக் வந்து இதென்ன புதுசாக ஒரு படைகள் போகுது என்னவா அப்படின்னு மாதிரி கேட்குறப்ப, இந்த மாதிரி யாரோ ரெண்டு பேர்த்த கொல்ல போகிறாங்களா அப்படின்னு மாதிரி சொல்கிறப்ப, ஓ என்னவா என்ன அப்படின்ற மாதிரி சொல்கிறப்ப, இந்த மாதிரி யாரோ ஒருத்தவங்க அம்மா அப்பா கொண்டுட்டாங்களாம், ஸோ அதனால் பார்க்க போயிருக்காங்க, ஏதாச்சும் துரோகம் பண்ணவங்களா இருப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நம்ம ஜங்கு கூட அசிஸ்டன்ட் வந்து சொல்லுவார். அதுக்கு நம்ம ஜங்கு சொல்லுவான், பைனாகுலர் வழியாக பாருங்க அது யாருன்னு தெரிஞ்சிடும்னா அப்படின்னு மாதிரி சொல்கிறப்ப இவனுமே பார்ப்பான். பார்க்குறப்ப தான் டே மாதிரி இருக்கட்டும், அரசி அது இளவரசர் மாதிரி இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்ல வட்டி தான் அவ்வளோதான். நம்ம நம்ம ஜங்குக்கு வந்து ஒரு மாதிரி பயமாயிருது. ரொம்ப வந்து அவங்கள பார்த்து ஏங்க டேக்கு ஒன்றும் ஆயிடக்கூடாது, மற்ற எல்லாருமே செத்துறணும் அப்படின்னு மாதிரி சொல்லுவான். ஸோ இங்கேருந்து பின்னாடி வந்து அம்பா வருது, அவங்க அந்த படையே ஒரு மாதிரி நில குலைஞ்சு போகுது. அதாவது நம்ம அந்த ஸ்டெல்லாவோட படையே ஒரு மாதிரி நில குலைஞ்சு போகுது. அம்பு சர மாதிரியே விட்டுட்டு இருப்பாங்க. இதுக்கப்புறமும் விட்டா இவனை வந்து கொல்லாமல் விடக்கூடாதுன்ட்டு ஒருத்தனாச்சும் கொல்லணுன்ட்டு அங்கே இருக்கிற அந்த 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 ஸ்டெல்லாவோட குரூப்போட ஒரு மெயின் மாதிரி எப்படி சொல்ல அங்கே இருக்கிற ஒரு தளபதி மாதிரி வச்சுக்கோங்க. அவர் என்ன பண்ணுவார், கரெக்டாக ஏம் பண்ணி நம்ம டேயாங்க பார்த்து தான் விடுவார். ஏன்னா அந்த ஸ்டெல்லா சொல்லியிருப்பான், அந்த மாதிரி கன்சீவாக இருக்கிற அவன் தான் முக்கியமாக செத்துறணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பான். ஸோ ஏம் பண்ணி விடுறப்ப கரெக்டாக நம்ம அதை வந்து நம்ம கிம்மு பார்த்துருவான். பார்த்தோன்னே நம்ம டேக் எதுவும் ஆகக்கூடாதுன்ட்டு அவன் ஒரு மாதிரி டேங் டேங் வந்து ஹக் பண்ணிக்கிடுவான். அதுக்கு முன்னாடி வந்து டேங்கை ஹக் பண்ணியிருக்க மாட்டான், முன்னாடி தள்ளி உட்கார வச்சுட்டு இவன் கொஞ்சம் தள்ளி தான் உட்காந்துருப்பான் அந்த குதிரையிலேயே. ஆனால் இப்போ டேங் கூட ஆபத்துன்ட்டோன்னே என்ன பண்ணுவான், ஹக் பண்ண மாதிரி உட்காருவான். அந்த அம்பு வந்து நம்ம கிம்மு மேலே வந்து பட்டுரும். பட்டோன்னே அவ்வளோதான், சரிஞ்சு அப்படியே கீழே விழுகுவான். டேயாங் வந்து பார்க்குறான், சரிஞ்சு கீழேனா கீழே கிடையாது, நம்ம டேயாங் மேலேயே சாய்வான். எதுக்கு இவன் ஹக் பண்ணான், எதுக்கு இப்படி சாயிறான், ஏ கிம் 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 என்னாச்சு என்னாச்சுன்ற மாதிரி பார்ப்பான். அப்போ தான் இப்போ உத்து பார்க்குறான், கீழே குனிஞ்சு பார்க்குறான். அவனோட நெஞ்சு வழியாக அந்த அம்பு வந்து நிற்கும். டேயாங்க்கு அப்படியே ஒரு மாதிரி ஒரு மாதிரி ஷாக் ஆகி அப்படியே கண்ணீராக தேங்கும். கிம் கிம் உனக்கு ஒன்றாகாது ஒன்றாகாதுன்ற மாதிரி சொல்லுவான். நான் அப்படியே அப்படியே கிம் வந்து கீழே உருண்டுருவான். கீழே உருண்டோடனே என்ன பண்ணுவான், குதிரையை வந்து ஸ்டாப் பண்ணிட்டு டேயாங் வந்து இறங்கி போய் கிம் கிம் உனக்கு ஒன்றும் ஆகாதுன்ட்டு என்ன பண்ணுவான், அந்த கிம்மு வந்து நம்ம கிம்மை வந்து தூக்கிட்டு கொஞ்சம் தூரம் நான் அப்படி சொல்லுவேன் ஒரு மாதிரி இழுத்துட்டே போய் ஒரு மர கிம்மை வந்து சாய்ச்சி வைப்பான் நம்ம டேயாங்கு. அப்போ அங்கே தளபதி வந்து நமக்கு டேயாங்க்கு வந்து எய்ம் பண்ணிக்கிட்டு இருப்பானா. கரெக்டாக அவன் அவனோட கழுத்தில் வந்து ஒரு அம்பு வந்து பாயுது. யாரும் இல்லை, ஜேகே விட்ட அம்பு தான். நம்ம டேக் ஏதாச்சும் ஆயிருமோன்ட்டு பயத்தில் வந்து விட்டுருவான். அந்த அந்த ஜேகே அந்த தளபதி வந்து அங்கேயே இறந்து போயிடுவான். டேயாங் கிட்ட வருவான். ஆனால் டேயாங் வந்து என்ன பண்ணுவான், நம்ம கிம்மை பார்த்துட்டு டே கிம் கிம் உனக்கு ஒன்றும் ஆகாதடா, நீ வந்து எதுவுமே உனக்கு ஒன்றும் ஆகாது, நம்ம பத்திரமா வந்து நம்ம நாட்டுக்கு போயிடுவோம், நம்ம நாட்டுக்கு போயிட்டு நான் ஜேகேட்ட கெஞ்சி கெதிரியாச்சும் உன் உயிரை காப்பாற்றுவேன், ஸோ நீ இந்த மாதிரி எதுவுமே ஒரு மாதிரி இருக்காத, மொழி மொழி அப்படின்னு மாதிரி சொல்கிறப்ப அப்போ வந்து டேயாங் கையை பிடிச்சிட்டு கிம்மு சொல்லுவான், என்னை மன்னிச்சிடுங்க இளவரசே, என்னோட கடைசி நிமிஷம் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். நான் இப்போ சொல்லாட்டினா என்னோடய ஆன்மா வந்து சாந்தியே அடையாது, ஏன்னா நான் இப்போ சொல்கிறது தான் கடை கரெக்டாக இருக்கும் அப்படின்னு மாதிரி சொல்கிறப்ப டேங் சொல்லுவான், நீ பேசாத, நீ பேச பேச ரொம்ப வீக் ஆகுற, பேசாத பேசாத அப்படின்ற மாதிரி சொல்லுவான். ஆனால் கிம்மு வந்து சொல்லுவான், இப்போ நான் கடைசி நிமிஷத்தில் இருக்கிறேன், ஸோ எப்பயாச்சும் சொல்லிடுறேன், நான் உங்களை ரொம்பவே லவ் பண்ணுறேன், இப்போ கிடையாது சின்ன வயசுலேருந்தே நான் உங்களை லவ் பண்ணுறேன், ஏன்னா எனக்கு அந்தளவுக்கு உங்களை பிடிக்கும், நீங்களும் அப் அவ்வளோ நல்ல கேரக்டரு, உங்களை பிடிக்காத யாராச்சும் இருக்க முடியுமா சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி கேட்பான். டேயாங் வந்து நீ பேசாத நீ பேசாத நீ ஏதாச்சும் பேசாத அப்படின்ற மாதிரி சொல்லுவான். நான் பேச பேச அவனால் பேசவே முடியாது, அப்படியே திணறி திணறி தான் பேசுவான், மூச்சு விடவே கஷ்டப்படுறான் கிம். அதை பார்க்க பார்க்க டேயாங்க்கு அழுகையாக வருது. டேயாங் வந்து சொல்லுவான், பேச பேசாத கிம், நீ பேச பேச ரொம்ப வீக் ஆகுற அப்படின்னு மாதிரி சொல்லுவான். அரசே நான் இது வரைக்கும் நான் உங்களை வந்து தொடக்கூடாது இளவரசரை, ஆனால் நான் உங்களை ஒரு தடவையாச்சும் ஹக் பண்ணிக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லுவான். டேயாங் வந்து லிட்ரலி ரொம்ப அழுக ஆரம்பிச்சிருவான். டே ப்ளீஸ் என்னை விட்டு நீயும் போயிடாத அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு அழுக ஆரம்பிப்பான். டேயாங் வந்து ஹக் பண்ணிக்கிடுவான். ஹக் பண்ணிட்டு நான் உங்களை ரொம்ப காதலிக்கிறேன் அரசே அப்படின்ற மாதிரி இளவரசே அப்படின்ற மாதிரி நம்ம கிம்மு சொல்லிட்டு அந்த இடத்துலயே இறந்து போயிடுவான். அவ்வளோதான், டேயாங்கு தெரியுது அவன் கடைசி மூச்சு அவ்வளோதான் விட்டு முடிச்சிட்டான் அப்படின்ட்டு. ஏன்னா அவனோட மூச்சு காற்று அதோட நிற்கிது, அவனுக்கு அந்த இதை ஃபீல் பண்ண முடியுது. அவ்வளோதான், உடஞ்சி அழுக ஆரம்பிச்சிருவான். ஜேகே கரெக்டாக பின்னாடி வந்து டேயாங் அப்படின்ற மாதிரி கூப்பிட்டே வருவான். இதை பார்க்குற நம்ம ஜெ நம்ம டேக்கு அப்படியே ஒரு மாதிரி ஆகுது, இவங்கிட்ட இருக்கிறதுக்கு நம்ம செத்தே போயிடலான்ட்டு நேராக அந்த மலை எட்ஜில் தான் இருப்பான். சொல்லப்போனால் நம்ம டே டே நம்ம குக்கு வந்து ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு பிறந்து அவங்க அம்மா வந்து ஒரு கொலையை பிடிச்சிட்டு இருப்பாங்கன்னு சொல்லுவேன்ல, ஸோ அந்த மலை தான். நேராக அந்த மலைக்கிட்ட போகிறான். நம்ம நம்ம கிம்மா வந்து அப்படியே சாய்ச்சி வச்சுட்டு, இதுக்கப்புறம் நானும் உன் கூடயே வந்துடுறேன், எனக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்டு நீ, சின்ன வயசுலேருந்து எனக்கு இருக்கிற ஒரே ஃப்ரெண்டுனா அது நீ மட்டும்தான், ஆனால் உனக்கு என் மேலே இப்படி ஃபீலிங்ஸ் இருக்குன்னு தெரியாது, ஆனால் அதுக்காக நீ எனக்காக நிறையாவே பண்ணிட்ட, உன்னளவுக்கு யாராச்சும் என்னை லவ் பண்ணியிருப்பாங்கன்னு கேட்டால் எனக்கு சத்தியமாக தெரில. ஆனால் நீ எனக்காண்டியே உயிரை கொடுத்துற, ரொம்பவே thanks அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு டேயாங் டேயாங் வந்து கிம்மை லைக் கடைசியாக ஒரு ஹக் பண்ணிட்டு போய் அந்த எட்ஜில் போய் நிற்கிறதுக்காண்டி போவான். கி நம்ம டேக்கு தெ நம்ம குக்குக்கு தெரியுது இவன் வந்து கரெக்டாக அந்த மலையில வந்து குதிக்க போகிறான்னு பயந்துட்டு என்ன பண்ணிடுவான், அம்பெடுத்து நம்ம டேவோட கா கால்லையே வந்து விட்டுருவான். ஏன்னா அவன் நடந்து போகக்கூடாதுன்ட்டு. ஆனால் டேயாங் வந்து அந்த காலவே இழுத்து இழுத்து க அழுதுகிட்டே தான் போவான். அழுதுட்டு அந்த எட்ஜுக்கிட்ட போயிட்டு போதும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ரொம்பவே அழுதுட்டு கீழே விழுகலான்னு போகிறப்ப நம்ம ஜங்குக் வந்து இங்கே பாரு நீ இப்படி பண்ணாத, நம்ம வயிற்று உன் வயிற்றுல வந்து நம்ம குழந்தை வளருது, இந்த மாதிரி பண்ணாத, நம்ம குழந்தை என்ன பாவம் பண்ணுச்சு அப்படின்ற மாதிரி நம்ம ஜங்குக் வந்து பேசிக்கிட்டே வருவான். அப்போ டேயாங் சொல்லுவான், நான் வந்து உன்னை லவ் பண்ணது பெரிய பாவம், நான் அதை பண்ணாலும் என்னோட எனக்கு பிடிச்ச எல்லாத்தையுமே இழந்துட்டேன், என்னைய பிடிச்சவங்களையும் நான் இழந்துட்டேன், போதும், நான் இதுக்கப்புறம் உன் கூட நான் வாழவே விரும்பலை, இந்த குழந்தை நீ இதனால தானே நீ என்னை இவ்வளோ நாள் கஷ்டப்படுத்தின, இந்த குழந்தை வேணும் வேணும்னு தானே சொன்னேன், நீ ஏன் வேணும்னு சொன்னேன்னு எனக்கு தெரியாது, ஆனால் இந்த குழந்தைய நான் உன்கிட்ட விட்டுட்டு போனேன்னா நீ இதே மாதிரி தான் என் குழந்தைய என்ன என்ன எப்படி பண்ணியோ அதே மாதிரி தான் நீ பண்ணுவ, இதுக்கப்புறம் நான் சத்தியமாக உன் கூட இருக்கவே மாட்டேன், நான் இங்கேருந்து சாகலான்ட்டே முடிவு பண்ணிட்டேன், என் அம்மா என் அப்பா எல்லாத்தையுமே நீ கொன்னுட்ட, நான் நான் வந்து இதுக்கப்புறமும் உயிர் வாழ எனக்கு சத்தியமாக என்னால் முடியாது, ஏன்னா அந்த குற்ற உணர்ச்சியை என்னை ஒவ்வொரு நிமிஷமும் கொன்றும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு டேயாங் வந்து அழுதுவான். அப்போ வந்து டே சொல்லுவான், யார் யார் கொண்டா, நான் ஒன்றும் கொல்ல கிடையாது, நான் சொல்கிற கேளு, ஃபஸ்ட்டு நீ வா அப்படின்ற மாதிரி சொல்லுவான். ஆனால் அங்கேருந்து அந்த ஹெலனா பொண்ணு வந்து பின்னாடியே தான் வந்திருப்பா நம்ம ஜிகே பின்னாடியே. இந்த மாதிரி டே வந்து சாக போகிறான், ஆனால் ஜங்குக்கு விட மாட்டேங்கிறான்னு பார்த்துட்டு ஒரு அம்பு எடுத்து நம்ம ஜங் டே மேலேயே விடுவா. டேவோட நெஞ்சிலேயே அந்த அம்பு இறங்குது. நான் அப்படியே அந்த இடத்துலயே சரிஞ்சிருவான் நம்ம டேயாங்கு. அவ்வளோதான், இப்படி தான் என்னோட முடிவாக இருக்கணுமா அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு அப்படியே கண்ணெல்லாம் கலங்குவான். நம்ம ஜங்குக்கு வந்து வேகமாக போய் கிட்டே கீழே விழுவுறவங்களையும் பிடிச்சிருவான். இல்லை இல்லை உனக்கு ஒன்றும் ஆகாது, உனக்கு ஒன்றும் ஆகாது, நீ வந்து வா, நம்ம வந்து அரசு நம்ம வந்து நம்ம அரண்மனைக்கு போய் அரசு மருத்துவர்கிட்ட வந்து உன்கிட்ட நீ வந்து காப்பாற்ற சொல்லிடுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லுவான். ஜங்குக் நம்ம டே வந்து கடைசியாக நம்ம ஜங்குக்கை பார்த்து ஒரு வார்த்தை தான் சொல்லுவான், உன்னை நான் பார்க்காமே இருந்திருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லுவான். அவ்வளோதான், ஜங்குக்கு அந்த மாதிரி சொல்லிட்டு அந்த இடத்துலயே இறந்து போயிடுவான். அவ்வளோதான் டே. நம்ம ஜங்குக்கு வந்து லிட்ரலி ஒரு மாதிரி அழுக ஆரம்பிச்சு ஒரு மாதிரி பேய் பிடிச்ச மாதிரி கத்த ஆரம்பிப்பான். அந்த பொண்ணையும் அந்த ஹெலனா பொண்ணையும் அம்பு விட்டே கொன்றுவான். கொன்றுட்டு நீ இங்கே பாரு டே, நான் வந்து நான் வந்து உன்னை அப்படிலாம் நினைக்க கிடையாது, நான் உன்னை ரொம்பவே லவ் பண்ணுறேன், நீ என்னை விட்டு போயிடாத போயிடாதன்னு சொல்லிட்டு கட்டி பிடிச்சி அழுவான். ஆனால் டே வந்து இறந்துருவான். ஆனால் அந்த குழந்தை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக டே வயிற்றுலேருந்து வெளியே வருது. இதை பார்க்குற எல்லாருக்குமே ரொம்பவே ஷாக்காக இருக்குது, அம்மா இறந்து போச்சு, குழந்தை எப்படி வெளியே வரும்ன்ட்டு. ஏன்னா அவங்க தான் சொல்லியிருப்பாங்களே, நம்ம அந்த காடு தான் சொல்லியிருப்பாங்களே, நம்ம நம்ம டேவோட பாட்டார் பாட்டனாரா அந்த மாதிரி வரப்ப, ஸோ அவர் தான் சொல்லியிருப்பாங்களே, நீங்கள் நீங்கள் இறந்தே போனாலும் அந்த குழந்தை வந்து பிறந்துரும், நான் தான் உங்களுக்கு கொடுக்குற வரம் அப்படின்ற மாதிரி அந்த குழந்தை வந்து பிறந்துரும். ஆனால் இது வந்து டேக்கு தெரியாது. ஸோ டே வந்து என்ன பண்ணியிருப்பான், அப்படியே அந்த மாதிரி சொல்லிட்டு இறந்துருவான். ஸோ இங்கிட்ட அந்த குழந்தை பிறந்து வெளியே வரும். அது ஆம்பளை பையன். ஆம்பளை பையனை பார்த்துட்டு ஜங்குக்கு அழுகிறதா சந்தோஷப்படுறதா எதுனே தெரியல. ஏன்னா அவனுக்கு ரொம்ப பிடிச்ச டே இறந்து கிடக்குறான். ஸோ டேவை பார்த்துட்டு ரொம்ப கட்டி பிடிச்சி, நீ நீ நினைக்கிறியா நீ தான் என்னைய லவ் பண்ணுறேன்னு, கிடையாது, நான் உன்னை ரொம்பவே லவ் பண்ணுறேன், நான் ஏன் இந்த மாதிரி பண்ணேன்னு எனக்கே தெரில, நான் ஏன் இந்த மாதிரி தப்பு பண்ணேன்னு எனக்கு தெரில, ஆனால் நீ என்னை விட்டு போகிறதா இவ்வளோ பெரிய தண்டனைன்ட்டு நான் நினச்சி கூட பார்க்கல, ப்ளீஸ் என்னை விட்டு போயிடாத, நான் உன்னை ரொம்பவே லவ் பண்ணுறேன், என்னை விட்டு போயிட்டேல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு உட்காந்து கதறி கதறி அழுவான். அழுது முடிச்சுட்டு அந்த தாத்தாவை பார்த்துட்டு, அதாவது நம்ம டேவை வந்து வளர்த்துருப்பாங்களா அந்த சிப்பாய், அந்த சிப்பாயை பார்த்துட்டு அந்த சொல்லப்போனால் இப்போ அவர் தளபதியாக இருந்திருப்பார்ல, ஸோ அந்த தளபதியை பார்த்துட்டு இந்த குழந்தைய நீங்களே வளர்த்துருங்க, ஏன்னா என்ன மாதிரி இந்த குழந்தை வந்து வீரத்தோடு இருக்கணும், என் டே மாதிரி அது வந்து ரொம்ப அழகாக இருக்குது, அதனால் டே மாதிரி ஒரு கே ஒரு கேரிங்கான பர்சனாக வளர வைக்கணும், ஸோ எனக்கு என்ன மாதிரி ஒரு கேரக்டரில் வளர்த்துறாதீங்க, என்னோடய வீரம் மட்டும் அவனுக்கு இருந்தால் போதும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இந்த குழந்தை நீங்கள் நல்லா பார்த்துக்கிறவங்கன்ட்டு நம்புறேன்ட்டு டேவை வந்து பிடிச்சிக்கிருவான். டேவை வந்து ஒரு மாதிரி தூக்குவானா, சரி எல்லாருமே வந்து அரண்மனை நோக்கி தான் போயிட்டு கிளம்பு கிளம்பிட்டு இருப்பாங்க. டேவை நம்ம ஜங்குக்கு வந்து தூக்கிட்டு போகலான்ட்டு எல்லாருமே வராங்க, அடக்கம் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு எல்லாருமே கிளம்பி போயிட்டு இருப்பாங்க. ஆனால் ஜங்குக்கா டேவை பிடிச்சிட்டே, என்றைக்குமே நீ தான் என்னோட லவ், ஸோ நான் யாருக்காகவும் என்னை விட்டு தர மாட்டேன், நீ இல்லாத இந்த உலகத்தில் எனக்குமே வாழ பிடிக்கல, உனக்காக தான் நான் நாள் என் உயிரவே பிடிச்சி வச்சிருந்தேன், என்னோட லவ் உனக்கு தெரியலை, தெரியாமையே நீ இறந்து போயிட்ட அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு என்னோட என்னோட கடைசி வரைக்கும் என்னோட ஒரே லவ்னா அது நீ மட்டும்தான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு டேவை கடைசி கிஸ் பண்ணிட்டு அவன் அப்படியே அந்த ஒரு மாதிரி தூக்கிட்டு அந்த மலையிலேருந்தே குதிச்சிருவான். அது இருக்கிற எல்லாருமே பார்த்துட்டு ராஜா அப்படின்ற மாதிரி கத்திட்டு போவாங்க. ஆனால் டே அங் அங்கேருந்து ஜங்கு குதிச்சிருவான். ஸோ இது வந்து ஒரு சேட் எண்டிங் தான். இதில் வந்து டேவும் இறந்துருவான், நம்ம ஜங்குக்கும் இறந்துருவான். ஸோ இங்கிட்டு அந்த குழந்தைய தான் இதுக்கப்புறம் அடுத்த ராஜா இவர் தான். ஸோ இதுக்கப்புறம் நம்ம ஜங்குக்கு வந்து தேட முடியாது, அவ்வளோதான். நீங்கள் போய் என்ன பண்ணுங்கள், ஜங்குக்கு வந்து கீழே இருக்கிற ஏதாச்சும் ஒரு அம்மா ஒரு ஆறு மாதிரி தான் கீழே போய்கிட்டு இருக்கும். ஸோ எங்கேயாச்சும் அடித்து ஒதுங்குனாலும் ஒதுங்குவாங்க. ஸோ அவங்கள போய் பாருங்கன்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி தான் டே இறந்து ஜங்குக்கும் இறந்து ஒரு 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 கிராமத்து ஓரமாக இறந்து கிடப்பாங்க. இது ராஜா மாதிரியே இருக்கேன்ட்டு அந்த பக்கத்து நாட்டுக்காரவங்க கண்டுபிடிச்சி அனுப்பி வைப்பாங்க அந்த பொணத்தை எல்லாமே. ஸோ நம்ம ஜெய்கோயும் தாங்குன்ட்டு முறைப்படி அடக்கம் பண்ணி வைப்பாங்க. அந்த குழந்தையுமே கொஞ்சம் கொஞ்சமாக பெருசாக வளருது. தளபதி தான் அவர் வந்து அந்த குழந்தைய பார்த்துக்கிடுவார். ஸோ அவர் சொன்ன மாதிரி போர்க்கலையில் எல்லாமே கற்றுத்தராரு, நல்ல குணங்களும் சேர்த்து கற்றுத்தராரு, பொறுமையும் சொல்லித்தராரு. ஸோ பொறுமை நம்ம நம்ம டே நம்ம டேட்டேருந்து வர்ற மாதிரியே ரொம்ப ஜாலியாக துரு துருன்னு இருக்கிற ஒரு அரசனாகவே நம்ம டேவோட பையன் வந்து வந்துக்கிட்டு இருக்கான். ஸோ அங்கே இருக்கிற அதிகா நம்ம அரசு அதிகாரிகள் எல்லாருமே அந்த பையனுக்கு அந்த பையன் சொல்கிறத பூரா கேட்குறாங்க. ஸோ நாடை வந்து எப்படி ஒரு நல்ல விதமாக கொண்டு போகணுமோ அந்த அளவுக்கு அந்த பையன் கொண்டு போகிறான். ஸோ இதோட இந்த ஸ்டோரி நான் முடிச்சுக்கிறேன். ஆனால் கண்டிப்பாக இதுக்கு வந்து நான் ஸ்பெஷல் எபிசோட் கொண்டு வருவேன். ஏன்னா நம்ம ஜேகே ஜேகேவோட அவனோட லவ் எப்படி இருந்துச்சு அப்படின்ற மாதிரி நான் ஸ்பெஷல் எபிசோட் வந்து கண்டிப்பாக கொண்டு வரேன். ஸோ யாரும் ஃபீல் பண்ணாதீங்க, நம்ம டே மட்டும் தான் லவ் பண்ணுறாரு, ஜங்குக்கு வந்து லவ் பண்ணல அப்படிலாம் நினைக்க வேணாம். ஏன்னா இந்த இதுக்கு இப்போ வந்து நம்ம டேவோட லவ்வை மட்டும் தான் பார்த்துட்டு வந்தோம். இதுக்கப்புறம் ஜங்குக்கோட லவ்வை வந்து பார்த்துக்கிட்டே வருவோம்.
ஜங்குக்குமே டேவை ரொம்பவே லவ் பண்ணியிருப்பான். ஸோ நான் அதுலேருந்து அப்படியே கதையை கொண்டு வருவேன். இதில் வந்து யாரையுமே ப்ளேம் பண்ண முடியாது. ஏன்னா நம்ம டே வந்து இதுக்கப்புறம் வந்து நம்ம ஜங்குக்கை ஏற்று நம்ம குழந்தையோட வாழ்ந்துருந்தா கண்டிப்பாக அது வந்து அந்த கதை வந்து நல்லா இருக்காது. ஏன்னா டே வந்து அவங்க அப்பாவும் அம்மாவும் இறந்துட்டா, அதுவும் ஜங்குக்கு தான்ட்டு தெரிஞ்சு இறந்து போயிட்டா. அப்படி தெரியலனாலும் ஹெலானா வந்து ஜங்குக்கோட ஒய்ஃப் தானே. ஸோ அந்த ராணினால தான் இறந்து போயிட்டான்ட்டு ஜங்குக்கு மேலே அவனுக்கு இன்னும் இன்னும் வெறுப்பாகும். ஸோ கண்டிப்பாக ஜங்குக்கு வந்து அவள் ஏற்றுக்க ஏற்றுக்கிறவே மாட்டான். அந்த மாதிரி ஒரு மனப்பான்மை. ஸோ இங்கிட்டு நம்ம ஜங்குக்கு டே வந்து எப் டே வந்து ரொம்பவே லவ் பண்ணுவான். டே தான் எல்லாமேன்ற மாதிரி இருப்பான். ஆனால் டே இறந்து போனதை தாங்க முடியாமல் அவனுமே அந்த மலையிலேருந்து குதிச்சு இறந்துருவான். ஸோ இது வந்து சேட் எண்டிங் தான். எல்லாமே ஹாப்பி எண்டிங் முடிஞ்சால் அவ்வளோவா நல்லா இருக்காதுல்ல கதை. ஸோ அதனால் சேட் எண்டிங் தான். முடிஞ்ச அளவுக்கு ஸ்பெஷல் எபிசோடு டக்குன்னு கொண்டு வரேன். ஸோ எல்லாருமே வெயிட் பண்ணுங்கள் ப்ளீஸ். யாருமே லைக் பண்ண மாட்டேறீங்க. எல்லாருமே லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணால் எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். ஸ்பெஷல் எபிசோடை பார்க்குறேன். எல்லாருமே பாய், பார்த்துருங்க, சேஃபாக இருங்க.